இப்18 புராணங்களுள் 13வது புராணமான ஸ்காந்த புராணத்தையே இப்போது நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த ஸ்காந்த புராணமானது 6 சம்ஹிதைகளோடும் லட்சம் ஸ்லோகங்களோடும் கூடியது. சிவபெருமானை போற்றும் 10 புராணங்களும் சாத்வீகங்கள் எனப்படும். உத்தமர்களான அந்தணர்கள் அவற்றை நம்பி மனப்பூர்வமாக கிரகித்துக் கொள்ள வேண்டும். அதில் கூறப்பட்டிருக்கும் அறநெறிகளையும் அவர்கள் நம்பி மனப்பூர்வமாக உணர வேண்டும். சாத்வீக புராணம் சத்வகுணத்தையும் வெண்மை நிறத்தையும் தவத்தையும் கொண்டுள்ளது. இப்புராணம் சுகம், ஞானம் போன்றவற்றின் உட்பொருட்களை கூறி விளக்குகிறது. தவஜானிகளுக்கு பிரம்மசாஸ்திரத்தை உபதேசம் செய்பவரும் தெளிந்த ஸ்படிகம் போன்றவருமான பரமசிவன் எக்காலத்திலும் நித்திரை வசப்படுவதே இல்லை. அதாவது அவர் தம்மை சார்ந்து நிற்கும் பக்தர்களை காப்பதற்காக எப்போதும் விழிப்புடனேயே இருப்பவர். அப்பெருமானை வேதியர்களின் தலைவன் என்று வேத ஆகமங்கள் குறிப்பிடுகின்றன.